ஓம் நம சிவாய் ஓம் சிவாய நமக பொக்கிசமான உனக்க நீ விரும்பியதை அள்ளி அள்ளி கொடுப்பதற்காகத்தான் உன் அப்பா உன்னை தேடி வந்து இருக்கின்ற நிம்மதியாக உறவு இந்த நாளில் உனக்கான வேலைகளை எல்லாம் சுபமாக முடித்து கொடுத்து விதிகளை வெற்றி மகுடத்தை நிச்சயமாக உன் தலையில் நான் சூட்டுவேன் தருணங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பாவின் ஆசை என்னுடைய இந்த சுபவாக்கானது ஒரு நாளும் போவதற்கு நான் விடமாட்டேன் என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்னை நம்பி வந்தவர்களை ஒரு பொழுதும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன் உன் வாழ்க்கையை உனக்கு புரிய அழகான வைத்துவதற்கு உன் பிரகாசமாக அப்பா நான் இருக்கின்றேன் உன்னை எப்படியும் நல்ல பாதையில் அழைத்துச் சென்று எது பாராத அற்புதத்தையும் எது பாராத சந்தோஷ நான் உனக்கு தருவேன் மற்றவர்கள் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் அலட்சியப்படுத்தினாலும் நீ அதற்காக ஒரு பொழுதும் மதிப்பு அவர்களுக்கு புரியவில்லை என்பதை நீ தெளிவாக பல பான ஒரு பொருளானது ஒருவர் கண்ணுக்கு வைரமாகவும் ஒருவர் கண்ணுக்கு சாதாரண கூழாங்கல்லாக தெரிவது என்றால் இதில் யார் மீது குற்றம் என்று தெரிந்த பொருள் உண்மையிலே வைரம்தான் ஆனால் அதனுடைய மதிப்பு தெரியாமல் கூழாங்கல்லாக நினைப்பவர்கள்தானே துரதிருஷ்டசாலி அதேபோலத்தான் இப்பொழுது உன்னுடைய அருமையும் தெரியாமல் உன்னை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள் அவர்களை வருத்தப்படாதே உனக்கான இடம் இது கிடையாது நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்து போகின்றேன் இப்போதைய உன்னுடைய சூழ்நிலையில் கண்டிப்பாக மாறும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான பலனை பல மடங்கு சந்தோஷமாக உன் அப்பா உன் வாழ்க்கையில் கொண்டு வருவேன் இனி என்ன நடக்குமோ நாளைய பொழுது எப்படி இருக்குமோ என்று நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை இல்லை அனைத்தும் தள்ளதாகத்தான் நடக்கும் நாளைய பிடியலை நிச்சயமாக கொடுப்பேன் உனக்கு துணையாக நான் இருப்பதை நீ உணர்ந்து நன்றி கூறும் தருணம் வந்துவிட்டது அழகாக காத்திருக்கின்றது நல்ல விடியல் உனக்காக மலரும் நீ நல்ல எண்ணத்தோடு நீ நல்லது செய்தால் உன்னை சுயநலவாதி சந்தர்ப்பவாதி என்று கூறுகின்றார்கள் ஆனால் உன்னை சுற்றி சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி வருகிறார்கள் தவறு செய்பவர்கள் அவர்கள் ஆனால் கெட்ட பேரும் உனக்கு வந்து செய்கிறது நாம் எந்த தவறுமே செய்யவில்லையே பிறகு ஏன் நமக்கு எத்தனை கெட்ட பேர் நீ வருகிறாய் வருதாதை குழந்தையே சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது ஏனென்றால் இன்று சரியாகத் தெரியும் செயல்கள் நாளை தவறாக தெரியும் அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று உன் அப்பா நான் கூறவில்லை இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும் அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் தருகிறது சுயவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்க கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள் இவ்வுலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு மேன்மை வீழ்ச்சி வாழ்ச்சி எல்லாம் அவர்கள் வார்த்தைகளிலும் அவர்கள் செய்யும் கூறியிருக்கிறது அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்ளலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும் உனக்கு நம்பிக்கை துகும் இழைத்தவர்களை பற்றி நீ கவலை பட்டு கொண்டே இருக்காதே உன்னுடைய நேரத்தை அவர்களுக்கு செலவழிக்காதே இவ்வுலகில் நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிபவர்களுக்கான வினை பெரியது தாமதமாயினும் அதற்கான பலனை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள் இது உனக்கும் பொருளும் பேசுவதற்கு முன்பு பலமுறை யோசித்து பேசு செயல்படு எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம் ஆனால் வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது திரும்பவும் பெற முடியாது குழந்தையை இனி உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமாக உபயோகி உன்னை சுற்றியுள்ள அனைவரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்து பின் வருத்தப்படாதே அனைவரிடத்திலும் அன்பாக பழக கற்றுக்கொள் எல்லோரிடத்திலும் அதீத உரிமையை எடுத்துக்கொள்ளாதே உனக்கான ஆபத்தும் கஷ்டமும் வெளிநவரிடம் இருந்து வருவதில்லை உனக்குள் உன்னையே சுற்றி இருப்பவர்களால் தான் வருகிறது எனவே வெளி நபர்களை விட உன்னை சுற்றி இருக்கும் நபர்களின் மீது நீ அதீத கவனமாக இருக்க வேண்டும் அவர்களை முழுமையாக நம்பும் பழக்கத்தை இன்றோடு கைவிட வேண்டும் உன்னை மட்டும் முழுமையாக நம்பும் நீ எதிர்நோக்கிய மன நிம்மதியும் மன சாந்தியும் நிச்சயம் இந்நாளில் கிடைக்கும் உன் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருக்க போகிறது என் குழந்தையே நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது உன் அப்பாவாகிய என் கடமை மிக விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்க போகிறது கவலைப்படாமல் இரு நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் என் கரங்களை இறுக்கமாக பிடித்துக்கொள் உன்னை விட்டு ஒருபோதும் நான் விலக மாட்டேன் எனது பிள்ளைகள் கவலைப்படும்போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என் கடமை மழை வருவதற்கு முன்னால் மேகம் கருப்பாய் சூழ்கிறது அல்லவா அதே போல் இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும் அது மெல்ல மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது உன் வாழ்க்கையில் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் ஒட்டுமொத்த வெளிச்சத்தையும் நான் தரப்போகிறேன் நிச்சயம் வாழ்வில் நீ உனக்கென ஒரு இடத்தில் நிலையூன்றி வேறாய் விரிச்சமாய் உருவெடுக்கும் காலத்தை நீ நெருங்கிவிட்டாய் என்னை நம்புகிறாய் அல்லவா என் வார்த்தைகளை வேதவாக்காய் நினைத்து சேவி கொடுத்து நான் சொல்வதை அல்லவா அப்படி என்றால் முதலில் உன்னை நம்பு உனக்குள் தான் என் ஒளி கேட்கின்றது என்றும் அதை புரிய வைப்பேன் அவ நம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிவுரைக்கும் தடங்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உண்மனம் இடம் தர வேண்டாம் அனைத்தையும் செய்ய நான் இருக்கும்போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என்று நம்பு நான் அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டு இருக்கிறேன் குழந்தையே கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து உனக்காக செய்து கொண்டும் இருக்கின்றே குழந்தையே கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு உனக்குள் இருக்கும் ஆசைகளின் வேகத்தை விட முயற்சியின் வேகம் அதிகமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய் உன் மனசாட்சி சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய் வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை துணிவு உன்னை உழைப்பால் உயர வைக்கும் பணிவு உன்னை பிறர் மனதில் உன்னை உயர வைக்கும் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர் பின்னாலே செல்லாதே நான் இருக்கின்றே என் பெண் நாள்வா எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றே நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும் நாம் இருக்க பயமேன் ஓம் நம சிவாய புட்சிவம் ஓம் சிவாய நமக